வந்தே மாதரம். நம் தேசிய மக்களே, வணக்கம். நம் நாட்டில் இயற்கை வளம், கனிம வளம் தேவைக்கேற்ப இருந்தும் நாமும் நமது நாடும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் மற்றும் வல்லரசு நாடாக வளராமல் உள்ளது. உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்பதில் பெருமிதம் கொள்வோம். மக்கள் தொகைக்கேற்ப நிலப்பரப்புகளும் அளவுக்கு அதிகமான இயற்கை வளங்கள் இருந்தும் வறுமையும் ஏழ்மையும் ஒழியவில்லை. சுதந்திர போராட்ட தியாகிகள் குடும்பத்தை பிரிந்து ரத்தம் சிந்தியும் உயிர் தியாகம் செய்து துன்பப்பட்டு துயரப்பட்டு பெற்றுத்தந்த சுதந்திரத்தை சரியான முறையில் நாட்டை ஆட்சி செய்தவர்கள் வழிநடத்தி செல்லவில்லை. 78 ஆண்டுகள் அரசியல்வாதிகள் கூறியதை நம்பி வாக்களித்து ஏமாந்தது போதும். இனியும் ஏமாறலாமா என்று எண்ணி பார்க்க வேண்டுகிறேன். இவைகளுக்கெல்லாம் மக்களாகிய நாம் தான் காரணம் என்பதற்கு உதாரணம் இலவச பொருள்கள் பெறுவதும், யாராக இருந்தாலும் பணம் கொடுத்தால் பெற்றுக்கொண்டு வாக்களிப்பதும், சென்ற முறை ஆட்சி செய்தபோது நீதியாக நேர்மையாக ஆட்சி செய்தார்களா என்று சிந்திக்காமல் வாக்களிப்பது, தான் சார்ந்த கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆட்சியாளர்கள் லஞ்சம் ஊழலில் சிக்கி வழக்கு இருந்தாலும் தண்டனை பெற்று சிறைக்கு சென்றாலும் அவர்களுக்கு வாக்களிப்பது மற்றும் ஆதரிப்பது, கூலிக்கு ஓட்டு கேட்க செல்வதும் ஊழல்வாதிகளுக்கு மீண்டும் மீண்டும் கொள்ளையடிக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறோம் என்பதை உணர்ந்து, பணம் கொடுக்கும் வேட்பாளர்கள் நேர்மையானவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து, நாட்டின் பொருளாதாரத்தையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் கொள்ளையடிக்கவே நமக்கு பணம் தருகிறார்கள் என்பதை சிந்தித்து நேர்மையானவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.